கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். மத்தேயு எழுதின சுவிசேஷம் நான்காவது அதிகாரம் நாலாம் வசனம். அவர் பிரதியுத்தரமாக, மனுஷன் அப்பத்தினாலே மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறதே. பிழைப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தை வருகிறது. பிழைப்புக்காக நம்ம உழைக்கிறோம், பிழைப்புக்காக நிறைய காரியங்களை செய்கிறோம். இங்க எப்படி ஒரு பிழைப்பு நடக்கிறதா? ஆண்டவருடைய வார்த்தையினாலும் பிழைப்பான். தேவனுடைய வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை. ஏன்னா அவருடைய வார்த்தை சமயத்திற்கு ஏற்ற சகாயராக இருக்கக்கூடியவர். அவர் ஏற்ற நேரத்தில் அவருடைய வார்த்தைகளை தந்து நம்மை தேற்றுகிறவர். குழம்பி போயிருக்கக்கூடிய நேரத்தில் எல்லாம் அவருடைய வார்த்தை நமக்கு தெளிவை கொடுக்கக்கூடிய ஒன்றாய் இருக்கிறது. எச்சரிப்பாகவும் தந்து நம்மை வழியுதுவே என்று தடுமாடிக்கொண்டிருக்கும் பொழுது பாதை காட்டக்கூடிய ஒரு வார்த்தையாகவும் இருக்கிறது. அந்த வார்த்தை நமக்கு பிழைப்பை தருகிறது. பிழைப்பு என்பது வெறும் உணவுனால் வரக்கூடியதல்ல. வெறும் சாப்பாடு சாப்பிடுறதுனால நம்முடைய சரீரம் புஷ்டியாகலாம். ஆனா உள்ளம் தேவ வார்த்தையினால் அது பிழைக்கக்கூடியது. தேவ வார்த்தையை ஒரு மனிதன் அறிந்து கொள்வதற்கு முற்படுவானே என்றால், அதனாலதான் வெளிப்படுத்தல வாசிக்கிறோம், ஒரு வேத வசனத்தை வாசிக்கிறவனும் அதை கேட்கிறவனும் அதை கை கொள்ளுகிறவனும் பாக்கியவான். அப்போ இந்த மூன்று நம்மகிட்ட இருந்துகிட்டே இருக்கணும். ஏன்னா அதுல பிழைப்பு இருக்குது, அதுல பிழைப்பு இருக்குது. ஆண்டவர் வசனங்களின் மூலமாக நம்மை நடத்தக்கூடியவராக இருக்கிறான். இன்னைக்கு பிழைப்புக்காக தானே அங்க போறீங்க, இந்த வசனத்திலே பிழைப்பு இருக்கிறத அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை விட ஒரு பாக்கியமான வாழ்க்கை வேற ஒண்ணுமே இல்லை. கண்களை மூடுவோமா? தேவனுடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான் என்று நீ சொல்லியிருக்கிறீரே, பிழைக்கக்கூடிய வார்த்தைகளை உறுதியாக பற்றி கொண்டு அந்த வார்த்தையின் மூலமாய் நாங்கள் இன்னும் மேன்மைப்படுத்தப்பட எங்களுக்கு அனுக்கிரகம் பாராட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.